கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சென்னை பெரம்பூர் வீனஸில் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஒரு பள்ளிவாசலை கட்டி எழுப்ப வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்தில் பள்ளிவாசலுக்காக ஒரு சொந்த நிலத்தை வாங்க வேண்டும் என்கிற முயற்சியில் சகோதரர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நிலத்தை வாங்குவதற்கு ஏறக்குறைய இரண்டு கோடி நாற்பது லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. இதில் இதுவரை அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பத்திலிருந்து எடுத்த முயற்சிகள், மேலும் சமீபத்தில் முன்னூறு ரூபாய் challenge என்று ஒரு அறிவிப்பு செய்திருந்தோம். அதன் மூலியமாக வந்த நன்கொடைகள் என்று இதுவரை ஒரு கோடி முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஒன்று சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த பணியை செய்து முடிப்பதற்கு மேலும் நமக்கு ஒரு கோடியே ஐந்து லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது. ஆகவே மீண்டும் ஒரு முறை இன்ஷா அல்லாஹ் முன்னூறு ரூபாய் challenge என்கிற இந்த சவாலை நாம் தீவிரப்படுத்தலாம். இதில் ஏறக்குறைய முப்பத்தி ஐந்து ஆயிரம் சகோதரர்கள் சகோதரிகள் ஒன்று சேர்ந்து ஒவ்வொருவரும் முன்னூறு ரூபாய் பள்ளிவாசலுக்காக, அல்லாஹுடைய இல்லத்தை கட்டி எழுப்புவதற்காக அல்லது அந்த நிலத்தை வாங்குவதற்காக செலவு செய்தாலே பள்ளிவாசலுக்கான ஒரு சொந்த நிலத்தை நம்மால் வாங்க முடியும். ஆகவே குறைந்தது முன்னூறு ரூபாய் அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்யுங்கள். மேலும் இந்த செய்தியை தன்னுடைய உற்றார் உறவினர்களுக்கும் அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.